கமலாசன் படம் எடுத்துட்டு இருக்கிறார் பேர்ல ஒரு சினிமா படம் அந்த படத்தினுடைய கான்செப்ட் என்னங்கறீங்க முஸ்லிம்கள் பயங்கரவாதி காஷ்மீர்ல உள்ள முஸ்லிம்கள் இந்திய முஸ்லிம்கள் பயங்கரவாதி கேட்டாங்க காஷ்மீர்ல நடந்ததை சொல்றாசன் என்பவர் எப்பேற்பட்ட முஸ்லிம்

அல்லாஹப்பேர்ல இது சினிமாவில் எப்படி காட்டுறது தெரியுமா குண்டு வெடிக்கிறதுக்கு முன்னால் நடக்கிற ஒரு சொல் போல ஒரு குண்டு அவன் திருப்பி அல்லாஹ்

இந்த சமூகத்தை எவ்வளவு நாளும் பயங்கரவாதியா சித்தரிப்பீங்க எவ்வளவு நாளும் பயங்கரவாதியா காட்டுனது பாத்தால இப்போ சினிமா படம் எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கமலாசன் என்பவர் அரசியல் கட்சி ஆரம்பித்தால் முஸ்லிம் வெறுப்பை விடவில்லை என்கிற காரணத்தினால் இவர் எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி காங்கிரசில் இருந்தாலும் திமுகவில் இருந்தாலும் முஸ்லிம் சமூகம் கமலாசனை புறக்கணிப்பார்கள் பயங்கரவாதியா சித்தரிப்பதை இனிமாதும் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் மிக தெளிவா இருக்கணும் எங்க இருந்தாலும் டெபாசிட் இழக்க போறது உண்மை கன்ஃபார்ம் எந்த கூட்டணியா இருந்தாலும் சரி அதெல்லாம் முஸ்லீம் சமூகம் பார்க்க மாட்டார்கள் காங்கிரஸ் என்று பார்க்க மாட்டார்கள் திமுக என்று பார்க்க மாட்டார்கள் இதான் முஸ்லிம் சமூகத்தின் நிலை